அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தை ஏற்றவர்களில் குறிப்பாக பெண்களில் முக்கியமான முதன்மையான நபர்களில் ஒருவர். இந்த உலகத்தில் இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை தியாகம் செய்த முதல் பெண் போராளி. தான் மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தையே இஸ்லாத்திற்காக வேண்டி அர்ப்பணம் செய்த தியாகச் செம்மல் நிறைந்த குடும்பம். யார் அந்த குடும்பம்? அந்த குடும்பத்திற்கும் இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்திற்கும் என்ன சம்பந்தம்? அந்த குடும்பத்தை பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சிறப்பு செய்தியை சொன்னார்கள் என்பதை தான் இந்த ஒளிவாயிலின் வழியாக நாம் கேட்கப் போகிறோம். அன்பு சகோதரர்களே, வீரமங்கை சுமையா நம் எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகளிலே பலருக்கு அந்த பெயரை சூட்டி அழகு பார்க்கிறோம். அதன் பின்னணி காரணங்களில் முக்கியமானது அந்த சுமையா ரதியல்லாஹு தாலா அன்ஹா என்ற அந்த சஹாபிய வீரமங்கைக்கு இருந்த அந்த தியாகமும் அந்த வீரமும் அந்த தைரியமும் அந்த அர்ப்பணிப்பும் எங்கள் பிள்ளைகளுக்கும் வந்துவிட வேண்டுமே என்கின்ற ஏக்கமும் தவிப்பும் தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை மக்காவில் ஏற்றுக்கொண்ட முதன்மையான நபர்களில் ஒருவர் அன்னை சுமையா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா. அவர்களின் கணவர் யாசிர். இந்த தம்பதிகளுக்கு பிறந்தவர் அம்மார். மூன்று பேருமே இந்த பெயர்கள் வரலாறுகளில் வருகிற பொழுது நம்முடைய உடலெல்லாம் புல்லரிக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் கொடுத்த ஒரு குடும்பம் இது. யாசிர் மக்காவைச் சேர்ந்தவர் இல்லை, யமனிலிருந்து வந்தவர். யமனிலிருந்து இங்கே வந்தார். மக்கா அவருக்கு பிடித்து போனது. மக்காவிலே அபூ ஹுதைஃபா என்கின்ற ஒரு நபர் அவருக்கு அடைக்கலம் கொடுக்க அங்கேயே தங்கிவிடுகிறார். ஒரு கட்டத்தில் அபூ ஹுதைஃபா அவர்களிடத்திலே இருந்த அடிமையாக இருந்த சுமையா என்கின்ற இந்த பெண்ணை மணந்து கொள்கிறார்கள். இந்த குடும்பத்தில் அம்மார் என்ற இவர்களுக்கு பிறந்த பிள்ளைதான் இஸ்லாத்தை முதலில் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டவுடன் நபியிடத்திலிருந்து வீட்டுக்கு வந்தவர் தன் தாய் அன்னை சுமையா ரதியல்லாவிடத்திலே விவரம் சொல்கிறார். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற இறை தூதர் வந்திருக்கிறார்கள், சத்தியத்தை சொல்கிறார்கள், உண்மை உரைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
ஏக இறைவன் அல்லாஹுவை தவிர்த்து வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்கிறார்கள். மனிதர்களுக்கிடையிலே ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொல்கிறார்கள். ஆண் பெண் என்கின்ற பாலின வேறுபாடுகள் இந்த இஸ்லாத்திற்குள்ளே இல்லை என்று சொல்கிறார்கள். பிறந்த குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் அதை பேணி பாதுகாத்து வளர்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைத்து போவது இது மிக மாபெரும் தவறு என்று சொல்கிறார்கள் என்றெல்லாம் நபிகளின் அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அப்படியே தாய்க்கும் தந்தைக்கும் கடத்துகிறார் அம்மார். இந்த வார்த்தையெல்லாம் கேட்ட உடனே சுமையா ரலியல்லாஹுவிற்கு உடலெல்லாம் புல்லரிக்கிறது. இவ்வளவு சத்திய விஷயத்தை சொல்வார்களே ஆனால் நிச்சயம் அவர்கள் இறை தூதர், அந்த தூதை நாமும் ஏற்றுக்கொள்வோம் என்ற எண்ணத்திலே அன்னை சுமையா ரதியல்லாஹு தாலான்ஹா அவர்களின் கணவர் யாசிர் ரதியல்லாஹு தாலான்ஹு ஏற்றுக்கொள்கிறார்கள். வெளியூரிலிருந்து வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து குடியேறி அங்கே இருந்த ஒரு அடிமை பெண்ணை திருமணம் செய்து கொண்ட யாசிருக்கு அடைக்கலம் கொடுத்திருந்த அபூ ஹுதைஃபா தன்னுடைய அடைக்கலத்தை திரும்ப பெற்றுக்கொண்டார். திரும்ப பெற்றுக்கொண்டார் என்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்து அவர்கள் பல சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சோதனைகள் என்றால் வார்த்தைகளால் எழுத்துகளால் எழுதி முடித்துவிட முடியாத, வார்த்தைகளால் கொட்டி தீர்த்து விட முடியாத அளவிற்குண்டான கடும் சோதனை, சித்திரவதை. இன்றைக்கு குவாண்டனாமோ சிறையை பற்றி நாம் படிக்கிறோம், வாசிக்கிறோம். அந்த சிறையில் குறிப்பாக முஸ்லிம் சிறைவாசிகள் என்ன மாதிரியான சித்திரவதைகளை அனுபவிக்கிறார்கள், எவ்வளவு தூரம் அவர்களுக்கு அந்த சிறையிலே சித்திரவதை செய்யப்படுகிறது, தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது. நம்முடைய உள்ளமெல்லாம் நடுங்கும் விதத்திலே அந்த சித்திரவதைகளும் தண்டனைகளும் இருப்பதை நாம் பார்க்கிறோம், வேதனைப்படுகிறோம், பரிதாபப்படுகிறோம் அந்த சிறைவாசிகளுக்கு. அதையெல்லாம் விட 100 மடங்கு அதிகமான வேதனைகளை இந்த சத்திய இஸ்லாத்திற்காக வேண்டி இந்த தியாக குடும்பம் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு மகனாரும் அவர்களை பெற்றெடுத்த தாயும் அன்னை சுமையாவும் தகப்பனார் ஹசரத் யாசிரும் பெற்றார்கள் என்று சொன்னால் உள்ளபடியே நமக்கெல்லாம் ஈமானிய நெஞ்சுரத்தை தரக்கூடிய வரலாற்று செய்தி இது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குடும்பத்தை ஒரு நாள் கண்டார்கள். பாலைவன வெயில் எப்படி இருக்கும், அந்த மணலின் சூடு எப்படி இருக்கும், அந்த மணலில் வெயிலில் ஒரு சில நிமிடங்கள் நின்றாலே நம்மால் கற்பனை செய்ய முடியாது, உடலெல்லாம் அப்படியே வேர்த்து புழுங்கி போய்விடுவோம்.
அந்த வெயிலில், அந்த சூட்டில், உச்சி பகலில் அவர்களை போட்டு கிடத்தி அந்த மண்ணில் உருள வைத்து புரள வைத்து அந்த கொதிக்கக்கூடிய அந்த வெப்பத்தில் அவர்களை போட்டு வதைத்து அவர்கள் படும் துன்பங்களை வேதனைகளை கண்டு ரசித்து கைகொட்டி சிரித்தார்கள் மக்காவினுடைய எதிரிகள் குஃபார்கள். கேட்க ஆள் இல்லை, நாதியற்றவர்கள் இவர்கள், இவர்களை துன்பப்படுத்தினால் இங்கே யார் வந்து கேட்பார்கள் என்கின்ற வரட்டு தைரியம் அந்த மக்காவினுடைய எதிரிகளுக்கு, குறிப்பாக அபூஜஹல் போன்றவர்களுக்கு. அந்த நேரம்தான் ஒரு நாள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியாக கடக்கிற பொழுது அன்னை சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் பார்க்கிறார்கள், கணவர் யாசிரையும் பார்க்கிறார்கள், பிள்ளை அம்மாரையும் பார்க்கிறார்கள். மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரு சுப செய்தி. அதை கேட்ட மாத்திரத்தில் அந்த குடும்பத்திற்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்திற்கும் அளவே இல்லை. என்ன அது? வேதனையின் உச்சத்திலே, கடுமையான சிரமத்திலே, கடுமையான சித்திரவதையை அனுபவிக்கிற நேரத்தில் எப்படி சந்தோஷத்தை எதிர்கொள்ள முடியும்? ஆமாம், நம்மை போன்ற அவர்கள் இலக்கு, குறுகிய இலக்கை வைத்து வாழ்ந்தவர்கள் இல்லை. காரணம், அவர்கள் உயர்ந்த சஹாபா தோழர்கள், தோழியர்கள். அவர்களின் இலக்கும் லட்சியமும் உயர்ந்த சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை பற்றித்தான் இந்த சுப செய்தி அவர்களை குதூகலப்படுத்தியது. நபிகள் பெருமானார் அந்த வழியாக கடக்கும் நேரத்தில் சொன்னார்கள், சபுரன் யா ஆலு யாசிர், யாசிரின் குடும்பத்தினர்களே பொறுமை காருங்கள். இன்ன மௌஇதகுமுல் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டு விட்டது, உங்களுக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, நீங்கள் சொர்க்கத்தை அடைவதுதான் அது தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அவர்கள் அனுபவித்த வேதனையும் சித்திரவதையும் துன்பமும் இந்த வார்த்தைக்கு முன்னால் பெரிதாகவே அவர்களுக்கு படவில்லை. அவ்வளவு தூரம் வேதனைப்படுத்தப்பட்டும் சித்திரவதை செய்யப்பட்டும் ஒரு கட்டத்தில் சுமையா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா கொடியவன் அபூஜஹலுக்கு முன்பாக துணிந்து எதிர்த்து பதில் பேசிவிட்டார்கள். நீ என்ன செய்வாயோ செய், இந்த சத்தியத்திற்காக வேண்டி நாங்கள் எதையும் இழக்க தயார், எதை செய்ய விரும்புகிறாயோ செய் என்று துணிந்து உரத்து பதில் கொடுத்தார்கள். இது கொடியவன் அபூஜஹலை உசுப்பேத்தியது. அடிமையாக இருந்து நம் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்து நாம் சொல்வதற்கெல்லாம் கட்டுப்பட்டு கொண்டிருந்த இந்த அடிமை சுமையாவா நம்மை எதிர்த்து பேசுகிறாள் என்ற ஆத்திரம் அவனை உசுப்பேத்தியது. எனவே கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற கொடியவன் அபூஜஹல் என்ன செய்தான் தெரியுமா? உலகத்தில் எந்த பெண்ணாலும் சகித்து கொள்ள முடியாது, இந்த விஷயத்தை கேட்டாலே உள்ளங்களெல்லாம் ரணமாகி போகக்கூடிய ஒரு காரியத்தை அன்னை சுமையா ரதியல்லாஹுவிடத்திலே செயல்படுத்தினான். ஆமாம், நீங்களும் நானும் வெளியே வந்த உலகத்திற்கு வருவதற்கு தலைவாசலாக இருந்த அந்த பெண்ணின் பிறப்புறுப்பில் தான் வைத்திருந்த ஆயுதத்தை கொண்டு தாக்கி அன்னை சுமையாவை இந்த உலகத்தை விட்டு கண்ணயரச் செய்தான். அன்னை சுமையா இஸ்லாத்திற்காக வேண்டி முதல் முதலாக மக்கா மண்ணிலே தன் உயிரை கொடுக்கிறார்கள். பக்கத்திலே இருந்த யாசிரை அதே கொடியவன் அபூஜஹல் எட்டி உதைக்கிறான். பாலைவன மணலிலே அவரின் முகம் புதைகிறது. உதைத்த உதையிலே ஒரு சில நிமிடத்தில் யாசின் உயிரும் பிரிகிறது. தன் கண்ணுக்கு எதிராக பெத்த தாயையும் தகப்பனையும் இழந்து அம்மார் என்கின்ற அந்த இளைஞர் துடித்த துடிக்கும் வேதனைக்கும் அளவே இல்லை. அதை வார்த்தைகளால் சொல்லவும் முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மாரின் மீது தனி கவனம் வைத்திருந்தார்கள், தனி பாசத்தையும் வைத்திருந்தார்கள். இந்த குடும்பம் இஸ்லாத்திற்காக வேண்டி முதல் முதலாக தியாகம் செய்த குடும்பம், உயிரை கொடுத்த குடும்பம் என்பதை சொல்லி சொல்லி போற்றி அவர்களின் அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு உயர்வது என்பதை சொல்லியும் காண்பித்தார்கள். அதிலிருந்து சுமார் 15 ஆண்டுகளுக்கு பிறகு பத்ர் என்ற யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்திலே கொடியவன் அபூஜஹல் கொல்லப்பட்டான். அவன் தலை துண்டாக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அம்மாரே, உன்னுடைய தாயையும் தகப்பனையும் கொன்ற அபூஜஹலை பார்த்தாயா? இன்று அல்லாஹ் அவனை கொன்று விட்டான், அவனை இழிவுபடுத்தி விட்டான். நீங்கள் காத்த பொறுமைக்கு, நீங்கள் கொடுத்த விலை மதிப்பற்ற அந்த தியாகத்திற்கு அல்லாஹ் உலகத்திலேயே உங்களை சித்திரவதை செய்தவனை கொன்று இழிவுபடுத்தி அதன் கேவலத்தை உங்கள் கண்ணுக்கு முன்னால் காண்பித்து விட்டான். உங்களுக்கு நான் அன்றே சொன்னதை போன்று வாக்களிக்கப்பட்டது சொர்க்கம்தான் என்று மறுமுறையும் அவரிடத்திலே ஆறுதல் படுத்தினார்கள். இப்படி ஒரு குடும்பத்தின் தியாகம், முக்கியமாக அந்த குடும்பத்தில் இருந்த அன்னையின் தியாகம், சுமையா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வீரம், அவர்களின் அர்ப்பணிப்பு, அவர்களின் பங்களிப்பு இந்த மார்க்கத்திற்கு எவ்வளவு மேன்மையானது என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. உலகத்தில் வாழும் காலத்தில் முஸ்லிம் பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் அன்னை சுமையாவை போன்று வாழ வேண்டும். அந்த ஆத்மார்த்தமான தியாகம் நம்முடைய பெண்களுக்கு வேண்டும். அவர்களிடத்தில் இருந்த வீரம் நமக்கு வேண்டும். எந்த பெரிய சவால்கள் வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் தைரியமும் மன உறுதியும் பாறையை போன்ற மனதையும் அன்னை சுமையா ரதியல்லாஹு தாலா அன்ஹா அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.
எதிர்த்தரப்பில் நிற்கக்கூடியவர் பலத்தால் பெரியவர், ஆயுதங்கள் வைத்திருப்பவர், செல்வாக்கு மிக்கவர், ஊரில் முக்கிய தலைவர், பெரும் பெரும் அரசாட்சியையும் தன்னிடத்திலே வைத்து கொண்டிருப்பவர் என்கின்ற எந்த ஒரு பயமும் இல்லாமல் கொடியவன் அபூஜஹலை துணிந்து இந்த சத்தியத்திற்காக வேண்டி எதிர்த்து குரல் கொடுத்தார்கள். அதற்காக வேண்டியே தன் இன்னுயிரையும் அர்ப்பணித்தார்கள். ஏழாவது நபராக இஸ்லாத்திற்குள் வந்து முதல் முதலாக வீர போராளியாய் சத்தியத்திற்காக வேண்டி போரிட்டு ஷஹீதானார்கள். அந்த வீரமங்கை சுமையா ரதியல்லாஹு தாலா அன்ஹா என்ற அந்த சஹாபிய பெண்களை போன்று நம்முடைய குலத்து பெண்களும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகளும் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த தொடரின் முக்கிய நோக்கம். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த நற்பாக்கியங்களை நம் யாவருக்கும் தருவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.